பாரம்பரியமாக நம் முன்னோர்கள் அதிகமாக செஞ்ச ஒரு ரெசிபி வாழைக்காய் பொடிமாஸ். இது எல்லா விதமான சாதத்துக்கும் சைடிஷாக வச்சுக்கலாம். இதனுடைய டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். மூணு வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதுவும் சின்ன வாழைக்காய் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பெரிய வாழைக்காய் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. இதை வாட்டரில் ஆட் பண்ணி இதை வந்து குக் பண்ணிக்கோங்க. ஓவர் குக் பண்ணிடக்கூடாது, அதுதான் இதில் முக்கியம். வாழைக்காய் நல்லா ஆறுனதும் தோலை உரிச்சிங்கன்னா ஈஸியாக உரிக்க வரும். அதை உரிச்சிட்டு பீட்ரூட் துருவுற கட்டை எடுத்துக்கோங்க. அதில் பெரிய ஓட்டையில் துருவி எடுத்துக்கோங்க. வாழைக்காய் துருவக்குள்ளேயே நல்லா தேங்காய் பூ மாதிரி நல்லா உதிரி உதிரியாக துருவுதுன்னா அதுதான் கரெக்டான பதம். பேனில் ஆயில், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி ஃப்ரை ஆனதும் பச்சை மிளகாய், ஆனியன், கருவேப்பிலை, மஞ்சள் தூள் ஆட் பண்ணி வதங்கினதும் துருவின வாழைக்காய் இதுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டாக துருவின தேங்காய் ஆட் பண்ணி கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா நல்லா டேஸ்டான வாழைக்காய் பொடிமாஸ் ரெடி. இது போல் ரெசிபிலாம் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணால் ஃபாலோ பண்ணுங்கள்.